කියන එක ලේසි පහසු කාරණයක් නෙවෙයි. දැන් මගේ නම.
ஈழத்து திரைப்படக் கலைஞர் அமரர் தர்ஷன் தர்மராஜனின் நினைவாக ரக்குவானை பகுதியில் உள்ள வீதியொன்றுக்கு அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பெயர் பலகையை ஜனாதிபதியின் இணைப்புச் செயலாளர் எஸ். ஆனந்தகுமார் திறந்து வைத்தார்.
அவர்கள் A9 என்ற
குறித்த நிகழ்வின் ரக்குவானை பரிசுத்த யோவான் தேசிய பாடசாலையின் சமூகத்தினர், மறைந்த கலைஞர் தர்ஷன் தர்மராஜனின் குடும்பத்தவர்களும் கலந்து கொண்டனர்.
பாரியார் திருமதி சுபாசினி தர்மராஜ திருமதி லிங்கநாதன் போகின்றது. எங்களுடைய நாவிலே தினந்தோறும்.
தோன்றி புகழோடு தோன்றுக, அகதிலா தோன்றலி தோன்றாமை நன்று என்பது வள்ளுவனுடைய வாக்கு. அதன்படி வாழ்ந்து காட்டியவன் தர்ஷன். அந்த புகழை தேடி கொடுத்திருக்கிறான். குறிப்பாக சிங்கள கலையுலகிற்கும் சிங்கள சினிமாவிற்கும் தமிழ் கலைஞர்களுக்கும் முன்னும் உதாரணமாக அவன் இருந்திருக்கிறான். கலைஞனுக்கு மரணமே இல்லை. ஆனால் தர்சனினுடைய திருநாமம் இந்த இறக்குவானே உள்ளளவும் அவனுடைய பெயரை சொல்லிக் கொண்டிருக்கும்.